இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு தான் கண்ணியமானவர்களே ரோஷம். ரோஷம் சொன்னா என்ன? தன்னுடைய மனைவி, தன்னுடைய பெண் குழந்தைகள், தன்னுடைய தாய், தன்னோடு பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்களுக்கு முன்னால ஒரு பாவம் வரக்கூடிய நேரத்தில் அந்த தட்டி கேட்கக்கூடிய அந்த தன்மைக்கு மார்க்கம் வச்சிருக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? ரோஷம். ரோஷம் உள்ள ஆண். இதை தட்டி கேட்டா இப்படியாப்பட்ட ஆண்களுக்கு மார்க்கம் சொல்லுது உண்மையிலேயே ரோஷம் உள்ள ஆண். ஆனா இதை தட்டி கேட்காம மார்க்கத்தில் கடும் போக்குவாதம் என்பது இல்லை. அத்தசாகுலாத், அதாவது மார்க்கத்தில் சில லூசான தன்மைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும் சகவாழ்வு என்ற அடிப்படையில். கண்ணியமானவர்களே, எங்களுடைய இந்த பெண்கள் சர்வசாதாரணமாக பஜார்கள்ல, எங்களோட குடும்பங்கள் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்கள்ல, கல்யாணங்கள்ல, திருமண வைபவங்கள்ல எல்லாம் அதாவது ஒன்றுக்கொண்டு கலந்து வாழ்றாங்க. அதை நாங்க கண்டும் காணாத மாதிரி இருக்கிறோம்டா. இதுக்கு மார்க்கம் சொல்லுது சகோதரர்களே, ரோஷம் இல்லாத ஆண்கள் என்ன தெரியுமா? தையூசுகள் என்று சொல்லும். மார்க்கம் என்ன சொல்லும்? அதாவது தையூசுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று பேரை பத்தி சொன்னாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. சலாசத்துன் லா யதுகுலூனல் ஜன்னah, மூன்று பேர் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டாங்க. அதுல முதலாவது சொன்னாங்க அல் ஆக் பிவாலிதைஹி, தாய் தந்தையருக்கு அநியாயம் செய்கிறான், இவன் ஒரு நாளும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். ரெண்டாவது சொன்னாங்க ரஜிலத்துன் நிசா, பெண்கள்ல ஆண்களை போல நடிக்கக்கூடியவன், ஆடைகள்ல, அலங்காரத்தில், நடை உடை செயற்பாடுகள்ல ஆம்பளைய போல நடிக்கிறான், இவளும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். மூன்றாவது சொன்னாங்க அத்தையூஸ், ரோசமில்லாத ஆண்.
தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய உடன்பிறப்புகள் ஒரு பாவத்துக்கு போறாங்க, தட்டி கேட்கறதுக்கு இவரால முடியாது, ஏலான்றாரு. அது அப்படியே அங்கீகரிச்ச மாதிரி சிரிச்சு கொண்டிருக்கிறாருண்டா மார்க்கம் இவருக்கு வச்சிருக்கக்கூடிய பட்ட பெயர் தையூஸ், ரோசமில்லாத ஆண். இதுக்கு ஒரு வேறொரு வார்த்தை சொல்லுவாங்க, அதை தமிழ்ல இந்த இடத்துல மொழிபெயர்க்க இயலாம இருக்கு. கண்ணியமான சகோதரர்களே, இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, மணி தையூஸ், தையூஸ் சொன்னா யாரு? சொன்னாங்க, மை யுகிர்ரு சூஅ பி அஹ்லிஹி, தண்ட மனைவிட்ட, தண்ட பெண் குழந்தைகளிடத்துல, தண்ட சகோதரியிடத்துல, தண்ட தாயிடத்துல சரீரமான ஆண்கள் வந்து சகஜமாக பழகிட்டு போறாங்க. ஒரு மானக்கேடான செயல் நடக்க போகுதுன்னு தெரியுது. இப்படி தெரிஞ்சும் இவரது இக்கராறு செய்கிறாருண்டா, இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் சிரிச்சு கொண்டும் இருக்கிறாருண்டா, இவர் இப்படியாப்பட்ட தையூஸ், ரோஷம் இல்லாத ஆண். தட்டி கேட்கிறதுக்கு சகோதரர்களே சொல்றதாக இருந்தா இந்த சொல்லுவாங்க, இடுப்புல சீவன் இல்லாத ஆண். கண்ணியமான சகோதரர்களை, நாங்க விளங்கணும் என்ன தெரியுமா? மார்க்க அறிஞர்கள் இத மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவங்களை சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க பார்க்கிறோமா இல்லையா? சாப்பாடு தேவை, ஒரு ஓர்டர் போடுறாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஆன்லைன்ல சல்லி அப்ளை பண்ணியாச்சு. வந்தோடனே யார் எடுக்க போறது? எங்கட பெண்கள் எடுக்க போறாங்க சைனை வச்சு, அல்லது சல்லியை கொடுத்து எடுக்க போறாங்க. இதை மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வீட்டுல சும்மா இருக்கிறார். இந்த டெலிவரி வருது, டெலிவரி பாய் வாராரு, அங்க பெண்களா வாராங்க, ஆண்கள் வாராங்க. இதை பார்த்து கொண்டு இவர் சும்மா இருக்கிறாரு. இவ போயிட்டு அப்படியே பெண்கள் தன்னுடைய மனைவி எடுத்துட்டு வாரா, அல்லது பெண் குழந்தைகள் எடுத்துட்டு வாராங்க, அல்லது தன்னுடைய தாய் எடுத்துட்டு வாரா. வாரது அந்நிய ஆண், அவரை பார்க்கறதுக்கு இயலாது, அவரோட பேசுறதுக்கு இயலாது. இப்ப இந்த நேரத்துல இந்த ஆணுக்கு மார்க்கம் சொல்லுது தையூஸ், இவர் அதாவது இந்த சுபாவம் இல்லாதவர்கள். இன்றைக்கு நிறைய அதிகமான இடங்கள்ல பார்க்கிறோம், தந்த பெண் குழந்தைகள் கல்யாணத்துக்கு போயிட்டு கல்யாணம் ஃபங்க்ஷன் முடிஞ்சதன் பின்னால ஆடி போட்டு ஒரு டான்ஸ் ஆடி அதை அப்படியே பாட்டு கேட்டு சகோதரர்களே எங்கட இதுகள்ல போடுறாங்க, FBல போடுறாங்க, டிக்டாக்ல போடுறாங்க. இதை நாங்க பார்த்து லைக் போடுறோம், இதுக்கு கீழால கமெண்ட் பண்றாங்க ஆண்கள் சகோதரர்களே. ஆனா வாப்பா சும்மா இருக்கிறார்.
தன்னை நானமார் அப்படியே பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, மார்க்கம் சொல்லுது, இந்த ஆண்கள் அது வாப்பவாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இதை தட்டி கேட்கலையா, இது பயங்கரமான பெரிய பாவத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இவங்க சொர்க்கத்தில் ஒரு நாளும் நுழையவே மாட்டாங்க. கண்ணியமானவர்களே, இந்த ரோஷத்தன்மையை நாங்கள் எங்களுக்குள்ளால உருவாக்கி கொள்ளணும். அல்லாஹ்வுக்கு.